அன்பர்களே, இன்று சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமையும் கூட விஜயவாடா ஸ்ரீ கனகதுர்க்கை திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் ஆந்திர மாநிலம் விஜயவாடா நகரில் கிருஷ்ணா நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் கிருஷ்ணா நதியின் ஓட்டத்தை தடுக்க வலிமையான பாறைகள் சூழ்ந்தது. அதனால் மக்கள் சிவபெருமானை வேண்டி நின்றார்கள். அவர் சுரங்கப்பாதைகள் என்னும் பெஜ்ஜாம் வழியாக நதியை ஓடவிட்டார். அதனால் இந்த பகுதி பெஜவாடா என பெயர் பெற்றது. இன்று விஜயவாடா என மருவி வழங்குகிறது. இந்த ஊரின் மையத்தில் கனகதுர்கா ஆலயம் அமைந்தது. இந்திர கிலா முனிவரால் இந்த கோவில் அமைக்கப்பெற்றது. கோவில் அமைந்துள்ள மலை உச்சியை அம்மன் பார்வையிட்டாளாம். மகிஷாசுரன் அச்சுறுத்தலால் முனிவர் வேதனைப்பட்டார். முனிவரின் வேண்டுகோளை ஏற்று துர்கா அவனை வதம் செய்தாள். அந்த மலையில் தேவி கோவில் கொண்டாள். முனிவரின் பெயரிலேயே மலை இந்திரகீலாத்ரி என அழைக்கப்படுகிறது. கீலா என்னும் யக்ஷா தேவி துர்க்கையிடம் எப்போதும் தனது இதயத்தில் தேவி நீங்காதிருக்க வேண்டும் என வரம் பெற்றாள். அதன்படி கீலா மலையாக இருக்க தேவி குடிகொண்டாள். எனவே இந்திரகீலாத்ரி என இது வழங்கப்படுகிறது. இந்த கோவில் பற்றி புராணங்களும் பல இலக்கிய நூல்களும் எடுத்துரைக்கின்றன. நம் நாட்டில் உள்ள சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாக திகழ்கிறது. தேவி இங்கே கொல்லப்பட்ட மகிஷாசுரனுடன் காட்சி தருகிறாள். இவள் சுயம்புரூபம் என சொல்லப்படுகிறது. கனகம் என்றால் தங்கம். இவளின் முகம் மற்றும் உடல் நிறம் உருகிய தங்க நிறமாக உள்ளது. மேலும் அதனால் இவளை கனகதுர்கா என பெயர் சூட்டி வணங்குகிறார்கள். கருவறை ஒரு பிரமிடு வடிவத்தில் அமைந்துள்ளது. மேற்பரப்பு கல் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கருவறை விமானம் தங்க கிரீடமாக பல மைல்களுக்கு அப்பாலிருந்தே நாம் பார்க்க முடியும். கோவில் வளாகத்தில் மல்லேஸ்வரர் என்ற பெயரில் சிவன் சன்னதி உள்ளது. இங்கு தினமும் அன்னதானம் அளிக்கப்படுகிறது. இந்த கோவிலில் நவராத்திரி விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. 9 நாட்களிலும் சிறப்பாக அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெறுகின்றன. விஜயதசமி நாளில் பல லட்சக்கணக்கான மக்கள் தேவியை இங்கு வழிபடக்கூடுவது தனிச்சிறப்பாகும். மேலும் சிவராத்திரி, பிரதோஷம் மற்றும் ஆவணி 30 நாட்களும் இங்கு திருவிழா நாட்கள். ஆதிசங்கரர் இந்த தலத்திற்கு வருகிருந்து ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை செய்துள்ளார். ஆலயத்தில் உற்சவமூர்த்தி கண்ணாடி மாளிகையில் வைக்கப்பட்டுள்ளது.
பக்தர்கள் பிரார்த்தனையாக லட்சார்ச்சனை, பல்லக்கு சேவா மற்றும் சாந்தி கல்யாண உற்சவம் மற்றும் சண்டி ஹோமம் போன்றவற்றை செய்து வழிபடுகிறார்கள். எதிரிகள் தொல்லை விலகவும் செல்வம் செழிக்கவும் இங்கு அன்னையை வழிபடுகிறார்கள். அம்பிகைக்கு தங்க அரளி மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். ஆவணி மாதத்தில் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் வரலட்சுமி விரதம் இங்கு சிறப்பாக நடைபெறும். நவராத்திரி விழாவில் 10 நாட்களிலும் 10 அலங்காரங்களில் தேவி காட்சி தருவார். ஸ்வர்ணதுர்கா, பாலா திரிபுர சுந்தரி, அன்னபூரணி, காயத்ரி, லலிதா, சரஸ்வதி, மகாலட்சுமி, துர்கா, மகிஷாசுரமர்தினி, ராஜராஜேஸ்வரி என காட்சி தருகிறார். ஆடி மாதம் சாக்கம்பரியாக காட்சி தருவாள். சகல செல்வங்களும் தரும் இமயகிரி ராஜ தனையை எனப்படும் கனக துர்க்கையை விஜயவாடா சென்று வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.